அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரோட்டில் போயிட்டுருக்குறோம், தெரியாமல் சேத்துல கீழே விழுந்துடுறோம். தடா உடனே எந்திரிப்போம். ஐயோ மற்றவங்க நம்மளை ஏதாச்சும் நினச்சிருவாங்களோ, யாருமே நம்மளை கிண்டல்லாம் பண்ண மாட்டாங்க, எல்லாத்துக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. ஆனால் நமக்கு வந்து ஒரு அவமானமாக போயிடும். ஐயோ கீழே விழுந்து தடா உடனே எந்திரிச்சு எல்லாரும் அப்படி தான் பண்ணுவோம். மோஸ்ட்லி 100% 99% எல்லாம் என்ன பண்ணுவோம், இப்போ எங்கேயாச்சும் போயிட்டுருக்குறோம், சேருன்ட்டு இல்லை, எங்கேயாச்சும் தவறி ஒரு ஸ்டேஜில் ஏறும்போதோ இல்லை நார்மலாக ரோட்டில் நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டா தட்டா உடனே எந்திரிப்போம். ஐயோ யாரும் நம்ம எந்திரிச்சிட்டு சுற்றி முற்றி பார்ப்போம், அப்பாடா யாரும் நம்ம பார்க்கல. ஏன்னா அதை நம்ம அவமானமாக நினைக்கிறோம். நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க. நாம் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா தடா உடான்னு எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா யாரும் நம்மளை பார்க்கல, பார்த்துட்டா நம்ம அவமானம்னு நினைக்கிறோம். ஆனால் அடையாளம்னு இருக்குது. அந்த அவமானத்துக்கும் அடையாளத்துக்கும் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தாங்க. நான் ரோட்டில் போயிட்டுருக்கிறேன், நான் என்னையே எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன், ஏன் மற்றவங்கள எடுத்துக்காட்டி, ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம் அவமானத்துக்கும் அடையாளத்துக்கும். நான் ரோட்டில் போயிட்டுருக்கிறேன், கீழே விழுந்துடுறேன், தட்டா உடான்னு எந்திரிக்கிறேன், யாரும் பாத்திரக்கூடாது, ஏன்னா அது நான் அவமானமாக நினைக்கிறேன். அதுவே நான் ரோட்டில் போயிட்டுருக்கிறேன், கீழே விழுந்துடுறேன், எல்லாரும் பார்க்கும்போது சிங்கம் மாதிரி எழுந்து நிற்கிறேன், ஏன்னா அதுதான் என் அடையாளம். இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அடையாளத்துக்கும் அவமானத்துக்கும் நூலளவு தான் டிஃப்ரென்ஸ். ஏன் வேறு யாருமே கீழே விழ மாட்டாங்களா? எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் அடி விழும், ஆனால் நம்ம எப்படி எழுந்து வர்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ நான் ரோட்டில் போய்ட்டு கீழே விழுந்துட்டா வேறு யாருமே கீழே விழ மாட்டாங்களா? சிங்கம் மாதிரி எழுந்து நிற்கணும், ஏன்னா அதுதான் உங்கள் அடையாளம். இவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸ். உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு இதில் இது யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும் இதனுடைய அர்த்தம் எவ்வளோ ஆழமான அர்த்தம் அப்படின்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த தகவல் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.